வணக்கம். Tamil Janam செய்திகளுக்காக நான் சுமதி சுரேஷ். ஐம்பது ஆண்டு கால திமுக ஆட்சியின் ஊழலை அம்பலப்படுத்துவேன் என பிரதமர் மோடி சூளுரைத்துள்ளார். வேலூரில் பாஜக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்றார். இதில் வேலூர் பாஜக கூட்டணி வேட்பாளர் ஏ சி சண்முகம், தருமபுரி பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய பிரதமர் மோடி, திமுக ஆட்சியின் ஐம்பது ஆண்டு கால ஊழலை அம்பலப்படுத்துவேன் என்று சூளுரைத்தார்.
श्रीमती सौम्या अंबुमणि, कृष्णागिरी से श्री सी नरसिम्हन, अराकोनम से श्री के बालू, तिरुवन्नामलाई से श्री ए अश्वत्थामन और आरणी से श्री ए गणेश कुमार। ये आपके सपनों और आकांक्षाओं के लिए काम करेंगे। उन्नीस अप्रैल को एनडीए के पक्ष में आपका एक एक वोट तमिलनाडु के भविष्य की गारंटी बनेगा। इधर मोदी इन गारंटी। धर्मपुरी से श्रीमती सौम्या अंबुमणि, कृष्णागिरी से श्री सी नरसिम्हन, अराकोनम से श्री के बालू, तिरुवन्नामलाई से श्री ए अश्वत्थामन और आरणी से श्री ए गणेश कुमार।
தொடர்ந்து பேசிய பிரதமர் மோடி, தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட குடும்ப பின்னணி, ஊழல், தமிழ் கலாச்சாரத்திற்கு எதிரான மனநிலை இருந்தால் போதும் என குற்றம் சாட்டிய பிரதமர், திமுக முழு குடும்ப நிறுவனமாக மாறிவிட்டது என்றும் தெரிவித்தார். மேலும் கச்சத்தீவு விவகாரத்தில் திமுக மற்றும் காங்கிரசின் போலி முகம் மக்களுக்கு தெரிய வந்துள்ளது என குறிப்பிட்டார். நமோ செயலியை பின்பற்றுமாறும் பிரதமர் மோடி கேட்டுக்கொண்டார்.
तमिलनाडु के लिए ये डेवलप भारत का नेतृत्व करने का समय है, लेकिन डीएमके तमिलनाडु को पुरानी सोच में, पुरानी politics में फंसा कर रखना चाहती है। पूरी डीएमके एक फैमिली की कंपनी बनकर रह गई है।
डी एम के की फैमिली politics की वजह से तमिलनाडु के यूथ को आगे बढ़ने का मौका नहीं मिल रहा है। डी एम के से चुनाव लड़ने और डी एम के में आगे बढ़ने के लिए थ्री मेन क्राइटेरिया है, तीन मेन क्राइटेरिया है। First, family politics, second, corruption, third, anti Tamil culture.
நண்பர்களே, வளர்ந்த இந்தியாவை வழிநடத்தும் தமிழகம் வழிநடத்தக்கூடிய ஒரு நேரம் இது. ஆனால் தமிழகத்தைச் சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் பழைய சிந்தனையில இருந்து கொண்டிருக்கிறது மட்டுமல்ல, பழைய அரசியலை செய்து இதிலே நம் அத்தனை பேரும் இதிலே சிக்க வைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது. ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகம் திமுகவும் திமுக குடும்ப சொத்தாக நிறுவனமாக அது மாறிவிட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திமுகவுடைய குடும்ப அரசியல் காரணமாக தமிழக இளைஞர்கள் முன்னேற முடியாமல் இங்கே வாய்ப்பே இல்லை, முன்னேறதுக்கு வாய்ப்பே இல்லை என்பதை நான் சொல்லிக் கொள்கின்றேன். அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் திமுக இருந்து நீங்கள் தேர்தலை போட்டி போடணும்னு சொன்னா அதுல மூணு விஷயம் திமுக முக்கியமா வச்சிருக்காங்க. ஒண்ணு, நீங்க மிகப்பெரிய குடும்பத்திலிருந்து வந்திருக்க, அரசியல் குடும்பத்திலிருந்து வந்திருக்கணும். ரெண்டாவது, ஊழல் பண்ணணும். ஊழல் தான் மிகப்பெரிய அளவுகோல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்து ரெண்டாவது, மூன்றாவது தமிழை கலாச்சாரத்தை எதிர்க்க வேண்டும். இது மூன்றையும் வைத்துக் கொண்டு திராவிட முன்னேற்ற கழகம் இது தமிழகத்தை பின்னோக்கி அழைத்து சென்று கொண்டிருக்கிறது.
மக்களின் அன்பு சரணாலய பறவையாக மோடி இருக்கிறார் என பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் பட்டினப்பாக்கம் ஸ்ரீனிவாசபுரம் பகுதிக்கு வருகை தந்தார். அவருக்கு பொதுமக்கள் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பிரதமர் மோடியின் சென்னை வருகை மிகச் சிறப்பாக அமைந்திருந்தது என தெரிவித்தார். மோடியை தினந்தோறும் அர்ச்சனை செய்யும் ஸ்டாலினை இனி அர்ச்சகர் ஸ்டாலின் என அழைக்கப் போவதாகவும் தமிழிசை விமர்சித்தார். மேலும் பேசிய அவர், பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தேசிய கொடியின் நிறம் மாற்றப்படும் என கமல்ஹாசன் போலியாக டயலாக் அடிப்பதாகவும் கடுமையாக சாடினார். தமிழகத்தில் திமுக ஆட்சியில் கஞ்சா வியாபாரம் காரணமாக சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதாக தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் குற்றம் சாட்டியுள்ளார். தூத்துக்குடி மக்களவைத் தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளர் விஜயசீலனை ஆதரித்து அக்கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் முத்தையாபுரம் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், திமுக அரசு பால் விலை, மின் கட்டணம், தண்ணீர் கட்டணம், பத்திரப்பதிவுக்கான கட்டணம் ஆகியவற்றை உயர்த்தி மக்கள் மீது சுமையை ஏற்றியிருப்பதாக கூறியுள்ளார். திமுக ஆட்சியில் எங்கு பார்த்தாலும் டாஸ்மாக் கடைகள் இருப்பதாகவும் இதனால் சமூக சீர்கேடு அதிகரித்து விட்டதாகவும் சாடியுள்ளார். ரம்ஜான் மற்றும் வார விடுமுறை தினங்களை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் ஆயிரத்து இருநூற்று அறுபத்தைந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன.
நாடு முழுவதும் ரம்ஜான் பண்டிகை நாளை கொண்டாடப்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டும் வார இறுதி நாட்களை முன்னிட்டும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கூடுதலாக சிறப்பு பேருந்துகளை இயக்க திட்டமிட்டுள்ளது. முன்னூற்று ஐம்பத்தைந்து பேருந்துகளும் பன்னிரெண்டாம் தேதி முன்னூற்று முப்பது பேருந்துகளும் பதிமூன்றாம் தேதியன்று முன்னூற்று எண்பது பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளன. மேலும் பெங்களூரு, திருப்பூர், ஈரோடு மற்றும் கோவை ஆகிய இடங்களில் இருந்து பல்வேறு இடங்களுக்கும் இருநூறு சிறப்பு பேருந்துகளையும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூற்று எண்பது ரூபாய் உயர்ந்து ஐம்பத்து மூன்றாயிரத்து அறுநூற்று நாற்பதுக்கு விற்பனையாகி வருகிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இம்மாத தொடக்கத்தில் இருந்தே உயர்ந்து வருகிறது. அதேபோல வெள்ளி விலையும் உயர்ந்து கொண்டே செல்கிறது. இன்றைய நிலவரப்படி சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூற்று எண்பது ரூபாய் அதிகரித்து ஐம்பத்து மூன்றாயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாய்க்கும், ஒரு கிராம் தங்கம் முப்பத்தைந்து ரூபாய் அதிகரித்து ஆறாயிரத்து எழுநூற்று ஐந்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து எண்பத்து ஒன்பது ரூபாய்க்கும், கிலோவிற்கு ஆயிரம் ரூபாய் அதிகரித்து எண்பத்து ஒன்பதாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. தொடர்ந்து பார்க்கலாம். இணைந்திருங்கள் Tamil Janam செய்திகளோடு.